ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய அன்பு வணக்கங்கள். ஞானம், தெளிந்த அறிவு, சிந்தனை, உபதேசிக்கும் தன்மையை கொண்ட குரு பகவானின் ஆசீர்வாதம் பெற்ற தனுசு ராசி என்பவர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் ஆவணி மாதத்திற்கான பலாபலங்களை எடுத்துச் சொல்கின்றேன். அன்பர்களே, 12 மாதங்கள்ல மிக சிறப்பான மாதம்னு சொன்னா உங்கள் ராசிக்கு இந்த ஆவணி மாதம் தான் சிறப்பான மாதம். நிச்சயம் பயன்படுத்திங்க, பலன் 2 மடங்கு உங்களுக்கு பெருக போகுது. ஏன்னா சாதாரணம் இல்லைங்க. சூரியன் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி. பாக்கியம்னா எவ்வளவு பாக்கியம்னா இந்த புண்ணியத்தை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு வந்து யோகம் சொல்ல முடியாது. அவ்வளவு பாக்கியமான ராசியில பாக்கியாதிபதியாகிய சூரியன் உட்கார்றார். அவரோட சேர்ந்து கேது பகவான் உட்கார்ந்துருக்கார். அப்ப இந்த ஆவணி மாதம் முழுவதுமே உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் நிறைஞ்சு கிடைக்க போகுது. அப்பேற்பட்ட இந்த அருமையான மாசத்தை தயவு செய்து நீங்க முதல் பயன்படுத்திக்கங்க. கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிரகம் பூரா உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. மூன்றாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசியை உங்கள் ராசிநாதன் பார்த்து கொண்டே இருக்கின்றார். ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது சிறப்பு, தன் வீட்டில் அமர்வது அதை விட சிறப்புங்கிற கணக்குப்படி பார்த்தா ஒரு கிரகமாகிய குரு உங்களோட, அதாவது உங்க ராசிநாதன் அவர் உங்க வீட்டை பார்த்துட்டே இருக்கார், அது வந்து ஒரு சிறப்பு. அதே மாதிரி சூரிய பகவான் அந்த ராசியிலே அமர்றார், அது அதை விட சிறப்பு. அதனால 10ஆம் இடத்துல சூரிய பகவானும் கேது பகவானும் அமர்கிறார்கள். 8ஆம் இடத்து பாக்கியஸ்தானத்துல வந்து 9ஆம் இடத்துல வந்து சூரிய பகவானும் கேது பகவானும் அமர்றாங்க. 8ஆம் இடத்துல பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்றார். 10ஆம் இடத்து ஜீவனஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலைகள். அப்ப கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமர்ந்திருக்கிறது. அப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் ஒரு அருமையான மாசமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. சரி, எதன் மூலமாக அந்த பாக்கியத்தை அனுபவிக்க போறேன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து பொருளாதாரம். இந்த பொருளாதாரங்கிறது காசு பணம் முன்பொருள் சேர்க்கைகள் நிறைய கிடைக்க போகிறது. ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்து அதிபதி மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார், வளரும் பாவத்துல உட்கார்ந்துருக்கார். அப்படின்னால காசு பணம் உங்களுக்கு நிறைய பல்கி பெருகும். சுக்கிரன் ஒருவர் மட்டும் 8ஆம் இடத்துல அமர்வது சிறப்பு, காசு நிறைய வரும்னு அர்த்தம். அவர் ரெண்டாம் இடத்தை வர பார்க்கிறார். அதனால பாத்தீங்கன்னா இந்த மாசம் முழுவதுமே குரு போன்ற ஆசி பெற்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு காசு பணத்துல பஞ்சமே வராது. இதை எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டீங்கன்னா, கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இஎம்ஐ கட்டுறது, தவணை கட்டுறது, வட்டி கட்டுறது, இது எல்லாத்தையும் சரியான முறையில் பயன்படுத்திங்க. அடுத்து வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் எதுவும் இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்க, சரியான முறையில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். கடன் வாங்கி வீடு கட்டணும், கடன் வாங்கி வந்து பல விஷயங்கள் நடத்தணும் அப்படின்னா அந்த கடனும் உங்களுக்கு கை கொடுத்து உதவுவதற்கான வாய்ப்புகளாக இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அமையும். இந்த மாதத்துல வரக்கூடிய பண்டிகைகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த மாதம் வந்து 6ஆம் தேதி வாஸ்து நாள் வருகிறது, அமாவாசை திதி வருகிறது. இந்த மாதத்துல 11ஆம் தேதி விநாயக பெருமானுடைய சதுர்த்தி வருகிறது, விநாயகர் சதுர்த்தி. இந்த மாதம் வந்து 20ஆம் தேதி வந்து ஓணம் பண்டிகை வருகிறது, மலையாள மக்களால் கொண்டாடக்கூடிய ஓணம் பண்டிகை வருகிறது. இந்த மாதம் 22ஆம் தேதி பௌர்ணமி வருகிறது, ஆவணி பௌர்ணமி வருகிறது. இந்த மாதம் 23ஆம் தேதி நம்ம முதல் சொன்ன மாதிரி முன்னோருடைய ஆசீர்வாதத்தை வேண்டி மகாலயபட்ச திதிகள் வருகிறது. இந்த மகாலயபட்ச திதிகளை நீங்க சரியான முறையில் பயன்படுத்திங்க. மகாலயபட்சத்தில் மிக முக்கியமானது மகாபரணின்னு சொல்லுவோம். அந்த மகாபரணியானது இந்த ஆவணி மாதம் 27ஆம் தேதி வருகிறது. மற்றபடி ஆவணி மாதம் 25ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி, ஆவணி மாதம் 29ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இப்ப இந்த மாசத்துல சந்திராஷ்டம தினம் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்ப வருதுன்னு கேட்டீங்கன்னா 4ஆம் தேதியும் 5ஆம் தேதியும் 6ஆம் தேதி மதியம் வர சந்திராசிரமம் தான். அதனால இந்த 3 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கனாலே உங்களுக்கு போதும். தனுசு ராசி என்பதில் தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். 10இல் அமர்ந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பதவி யோகத்தை தருவது மட்டும் இல்லாம பலன்களும் தரப்போறார். எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, புது தொழில்கள் ஆரம்பிக்கலாம், தொழில் ரீதியாக லாபத்தை சந்திக்கலாம், வியாபாரத்தில் அதிகமான லாபங்கள் கிடைக்கும். வியாபாரம் நல்லா நடந்தாலே தொழில் நல்லா நடக்குன்னு அர்த்தம். அப்ப தொழிலும் வியாபாரம் நன்றாக நடந்தால் காசு பணம் நிறைய கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப தொழில், வியாபாரம், பொருளாதாரம் இவெல்லாம் இந்த மாசத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய கிடைக்க போறது ஒரு விஷயம். அடுத்து வந்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனோம்னா மாணவர்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதம், யோக பலன்களான மாதம். உயர்கல்வியில் வந்து பெரிய அளவில் போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே போல வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணம் போகணும்னு யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்காங்களோ தனுசு ராசிக்காரங்க, அவங்க எல்லாத்துக்குமே அந்த பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். ஏதாவது வெளிநாடு போகலான்னு சொல்லி முடிவு பண்ணீங்கன்னா, எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா, அதற்கான முயற்சியை இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது ரொம்ப முக்கியமான விஷயம் பெண்களுக்கு தான். கணவன் மனைவி உறவில் நிச்சயமாக பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்க போகுது. 7ஆம் இடத்துல போய் குரு அமர்ந்தது கணவன் மனைவி உறவில் அந்யோன்யத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒண்ணு.
அதே போல சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கும் சரி, அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கும் சரி, அல்லது தொழில் ரீதியாக நல்லா பெரிய அளவு லாபம் சம்பாதிக்க நினைக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்துல அரசியல் ரீதியாக லாபத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு அரசியல் தொடர்பு அதிகமாக கிடைக்கும். ராஜ உத்தியோகத்துக்கு போகணும்னு சொல்லி ஏதாவது முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த மாசத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா யோகமும் லாபமும் பெறக்கூடிய அருமையான மாதமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. ஒண்ணும். அடுத்து இந்த மாதத்துல வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப விநாயகர் சேர்த்து வருகிறது. ஸ்ரீ விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. அதற்கு அடுத்தபடியாக மகாலயபட்ச திதிகள் வருகிறது. அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகிறது. ஓணம் பண்டிகை வருகிறது. எல்லாருமே வந்து வாமனார் வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி, ஃபைனல் ரிசல்ட்டா தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மையான்னு சொல்லி பார்த்தா உண்மையிலே ஒரு கோல்டன் பீரியட் தான். ஆட்சி பெற போற சூரிய பகவான் அவருடைய பலத்தினால், குரு பகவானுடைய பார்வையினால் இந்த மாதம் முழுவதுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களும் லாபங்களும் யோகங்களோடு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதை நல்லபடியாக பயன்படுத்திங்க. எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதத்தால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.